கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா: தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். பிரியமானவர்களே, நீங்கள் அநேக காரியங்களுக்காக காத்திருந்து உங்கள் எதிர்பார்ப்புகளை கைகூடி வராததினால் சோர்ந்து போய் பல கேள்விகளை கேட்கிறவர்களாய் காணப்படுகிறீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்து கூறுகிறார், தாமதித்தாலும் அதற்கு காத்திரு. நீங்கள் காத்திருக்கிற காரியத்திற்கு நல்ல முடிவு துரிதமாய் வரும். தாவீது பாருங்கள், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தார். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார் என்றார். அவரை போல கர்த்தருடைய தரும் விடுதலைக்காக பொறுமையோடு காத்திருக்கிற உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து உங்களையும் துதித்து பாடும்படிக்கு கர்த்தர் வைப்பார். உங்கள் காத்திருப்புகளை கர்த்தர் கைகூடி வரச் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். கவலைப்படாதீர்கள், தாவீதை போல காத்திருங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் எட்டாவது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனைகளை தந்து பாதைகளை திறந்து கொடுத்து போதித்து வழி நடத்துகின்ற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைய நாளிலும் அநேகர் பல குழப்பமான சூழ்நிலைகளிலும் உடனடி முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்திலும் அவைகளை எடுக்க முடியாமலும் மேலும் ஒரு சிலர் பணியிடங்களில், சொந்தமாக தொழிலில், படிப்பில், திருமண காரியங்களில், வெளிதேச பயணத்தில் இப்படி பல காரியங்களின் நிமித்தமாய் சரியான ஆலோசனைகள் கிடைக்காமல் குழப்பத்துடன் காணப்பட்டும் தடைகள் விலகாதா, பாதைகள் திறக்காதா என்றும் எந்த பக்கம் திரும்பினாலும் வழியே இல்லாமல் சோர்ந்து போய் காணப்படுவீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்துதான் சொல்லுகின்றார், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனைகளை சொல்லுவேன், ரகசியங்களை வெளிப்படுத்துவேன், வெற்றியின் பாதையில் அழைத்து சென்று ஆசீர்வதிப்பேன் என்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவீர்கள்.
இன்றைக்கும் நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே லாபான் யாக்கோபை ஏமாற்றுகிறதையும் பத்து முறை சம்பளத்தை மாற்றுகிறதையும் இருபது வருடம் அடிமைப்படுத்தியதையும் குறித்து பார்க்கின்றோம். நெருக்கப்பட்ட சூழ்நிலையில், ஏமாற்றமடைந்த சூழ்நிலையில் யாக்கோபு கர்த்தரை நோக்கி பார்க்கின்றான். அப்பொழுது கர்த்தர் யாக்கோபிற்கு ஆலோசனைகளை, திட்டங்களை, சில வழிகளை, சில ரகசியங்களை கற்றுத்தருகின்றார். புன்னை, வாதுமை, அர்மோன் என்னும் மரங்களின் கொப்புகளை வெட்டி ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும் கால்வாய்களிலும் தொட்டிகளிலும் போட்டு வைக்கும்படி கூறுகின்றார். அதன்படி யாக்கோபு செய்கின்றார். ஆடுகள் நல்ல பொலிவை தந்தது, விருத்தி அடைந்தது, தான் ஆசிர்வதிக்கப்பட்டான் என்று நாம் வாசித்தறிகின்றோம். இன்றைக்கும் அநேகர் தங்களுக்கு எதிராய் வருகின்ற சூழ்நிலைகளைக் கண்டு பயந்து போய் மனக்கலக்கத்துடனும் சோர்வுடனும் பெலனற்று போய் இருக்கிறீர்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளைக் கண்டு சோர்ந்து விடாதபடிக்கு சத்துவத்தையும் பெலனையும் தருகின்றார். எப்படி எனில், ஒரு மரம் வளரும் போது அது பெருங்காற்றுக்கும் மழைக்கும் சாய்ந்து விடாதபடிக்கு அதற்கு அண்டை குச்சி கொடுத்து மரத்தை நிலைப்படுத்துவர். அப்படி அண்டை குச்சியாக புன்னை மரக்குச்சிகளையே தேர்வு செய்வர். காரணம், பலத்திற்கு அடையாளமாயும் தாங்கும்படியும் இருப்பதினால். இன்றைக்கும் கர்த்தரே உங்கள் பெலனாயிருந்து உங்களின் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை மேற்கொள்ளுகிற பெலனை தருகின்றார். அவரே உங்கள் பெலனாய் மாறி ஆசீர்வதிக்கின்றார். இரண்டாவதாக, அநேகர் இன்றைக்கு முன்னேறுவதற்கான பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருந்தாலும் எப்பக்கம் திரும்பினாலும் சோதனைகள், வேதனைகள், தடைகள், ஏமாற்றங்கள், நஷ்டங்கள், இழப்புகள் இவைகளை சந்தித்து சந்தித்து மனம் சோர்வடைந்து செய்வதறியாது காணப்படுகிறவர்கள் அநேகர். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் காரியங்களை, திட்டங்களை, நீங்கள் எடுத்திருக்கின்ற தீர்மானங்களை, உங்களுக்கு வரவேண்டிய எதிர்பார்த்து காத்திருக்கின்ற காரியங்களை வாதுமை மரத்தின் தீவிரமான வளர்ச்சியைப் போல துரிதமாய் நடத்தி தந்து ஆசிர்வதிக்கின்றார். மூன்றாவதாக, இன்றைக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் பிரயாசங்களில் எல்லாம் கர்த்தர் பெருத்த தயவை உண்டு பண்ணுகின்றார். தடைப்பட்டிருக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு தடைகளை விலக்கி போட்டு தேவ தயவு, மனித தயவு கிடைக்க பண்ணி ஆசிர்வதித்து அர்மோனை போல நீங்கள் வாசனை வீசுகிறவர்களாக உலகிற்கு சாட்சியாக வைத்து ஆசிர்வதிக்கின்றார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எனக்கருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நீங்கள் நடக்க வேண்டிய வழிகளை காண்பித்து ஆலோசனைகளை கூறி தோல்விகளை ஜெயமாக மாற்றி வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படி ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல இயேசு உங்களோடு இருக்கிற உலகத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். யோபுவின் புத்தகம் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் இரண்டாவது வசனம் வாசிக்கலாமா? தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காரியம் எப்ப பேசப்படுகிறதுன்னா, யோபு ரொம்ப பாடுகளுக்குள்ள இருக்கிறார். யோபுவால ஒன்றுமே முடியல பாருங்களேன். அப்படிப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது ஒருத்தனால் ரொம்ப நல்லா பேச முடியும்னா அது யோபு தான். ஆமென், அல்லேலூயா. அப்படிப்பட்ட நிலையில தான் சொல்றாரு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைவிடாது. ஆமென். அவருடைய வாழ்க்கையில சகலமும் இழந்து போயிருக்கிறாருங்க, எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறார். என்னன்னா, அவருக்கான ஆடு மாடுகள் பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்து, சரீர சுகத்தையும் இழந்து, தன்னில் இருக்கிறதான அந்த கொப்புளங்கள்னால அலர்ஜி ஆகி அவர் ஓட்டை எடுத்துக்கிட்டு அவர் சுரண்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. மனைவி கூட சொல்றாரு, இன்னும் ஏன் தேவன் மேல விசுவாசமா இருக்கிற, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் அப்படின்னு சொல்றா. அந்த அப்படிப்பட்ட நிலையில இருக்கிற ஒருத்தன் இப்ப சொல்றான் பாருங்க, அந்த நிலையில் இருக்கும் பொழுதே சொல்றான். என்ன சொல்றான்னா, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது. ஆமென், அல்லேலூயா. வாழ்க்கையை மாற்ற கூடுமானால் ஆண்டவரால மட்டும்தான் மாற்ற முடியும், அது எந்த மனுஷனால மாற்ற முடியாதுங்க. அப்படின்னா நம்ம பாடுகளுக்கு பாடுகளுக்குள்ளே, பிரச்சனைக்குள்ள, போராட்டங்களுக்குள்ள இருக்கும் பொழுது நம்ம போராட்டங்களை ஃபோக்கஸ்டா பார்த்து அதை பெருசா பேசாம அந்த போராட்டங்களை மாற்றுகிற தேவனிடத்துல வந்துடணும். இதுதான் நமக்கு கற்றுக் கொடுக்கறது இல்லைங்களா? என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு, ஆண்டவரே இது நான் இல்ல, நீங்க இதை நீங்க மாற்ற முடியும், உங்களால சகலவற்றையும் மாற்ற முடியும், சகலவற்றையும் வாழ்க்கையில மாற்றி செய்ய முடியும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, அறிக்கையிடும் பொழுது அதை மாறும். யோகா அறிக்கை தான் பண்றாரு இல்லைங்களா? இதுக்காக ஒரு ஸ்பெஷலா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கல, வேற எங்கேயும் போகல, இதெல்லாம் திரும்ப வாங்கும்படியா அவர் வந்து யார்ட்டையும் போயிட்டு காசு பணம் கேட்கல, எதுவும் செய்யலைங்க. அவர் ஒன்னே ஒண்ணுதான் செஞ்சார். என்னன்னா, அவர் உட்கார்ந்து தேவனையே நம்பிக்கிட்டு இருக்கார், உட்கார்ந்து தேவன்கிட்ட பேசிட்டு இருக்கார், தேவனிடத்துல காரியங்களை கேட்கிறார். அப்படி பார்க்க வந்த நண்பர்கள் தூஷணமா பேசும்பொழுது கூட அவர் வேற வார்த்தை பேசல. ஆமென், அல்லேலூயா. அப்படின்னா இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை நீ செய்ய நினைத்தது தடைபடாது. நமக்காக அவர் ஒரு ஒன்றை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆமாம் தானே?
இப்ப நீங்க பிறந்த பிறகு உங்களுக்கு எல்லாத்தையும் செய்யல, நீங்க பிறக்கும் முன்னே சகலவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கார் இல்லையா? அது எதுவுமே தடைபடாதுங்க. உங்களிடத்துல வர வேண்டிய அத்தனை ஆசீர்வாதங்களும் கட்டாயம் உங்களுக்கு வந்தே சேரும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. சுகமாகட்டும், வேலமாகட்டும், இல்லை ஊழியமாகட்டும், இல்லை வருமானமாகட்டும், உங்களுடைய பிரச்சனைகளுக்குரியான முடிவாகட்டும், போராட்டத்துக்கான முடிவாகட்டும், என்னவா இருந்தாலும் அதை கர்த்தர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே செய்ய போகிறார். ஆமேன். இன்றைக்கு ஒரு நல்ல காரியத்தை, அருமையான ஆசீர்வாதமான காரியத்தை உங்களுக்கு செய்ய போகிறார். யோபு போல நீங்களும் நானும் அறிக்கையிடணும், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், செய்ய நினை தடைவிடாது அப்படின்னு அறிக்கையிடுங்க. உங்க வாழ்க்கையை மாறும். ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தெய்வமே, இந்த நல்ல வேலைக்காய் நன்றி. இந்த நாளை நீங்க ஆசீர்வதிக்கணும்ப்பா. ஆண்டவரே, இந்த நாள்ல நாங்க எவ்வளவு போராட்டத்துல, எவ்வளவு கண்ணீர்ல, உபத்திரவத்துல, பாடுகளில் இருந்தாலும் அதெல்லாம் மாற்ற உங்களால மட்டும்தான் முடியும். எங்க வாழ்க்கையை மாற்றி சகலத்தை எங்க வாழ்க்கையில அற்புதத்தை மாற்றி தர உங்களால முடியும். நான் விசுவாசிக்கிறேன் ஐயா. யோபுக்கு செய்தது போல எங்களுக்கு அப்பா எல்லாவற்றிலும் நன்மை செய்யும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, கேட்க போகிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கிறிஸ்து நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளில் நான் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எட்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை இந்த நாட்களிலே நாங்கள் வாசிப்போமா இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் பொறுமையை குறித்தும் சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியிலே குடியிருக்கிறவர்கள் சோதிக்கும்படியாக பூச்சங்கர்கள் மேல் வரப்போகிற சோதனை காலத்துக்கு தப்பு தப்பும்படிக்கு நான் உன்னை காப்பேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த வேத பகுதியிலே இந்த நாட்களிலே பாருங்கள், இந்த கடைசி வெளிப்பாடு அதிகாரத்திலே இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே தேவனுடைய வருகையை குறித்தும் ஆண்டவருடைய வருகை எப்படியாக இருக்கும் என்பதை குறித்தும் இங்கே தெளிவாக இந்த இடத்திலே சொல்லுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவன் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி உனக்குள்ளதை பற்றி கொள் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த நாட்களிலே தேவன் ஒவ்வொரு விதமான கிரீடங்களை இந்த நாட்களிலே கொடுத்திருக்கிறார். இந்த பூமியில வாழுகிற நாட்களிலே நாங்கள் அப்படிப்பட்ட செயல்பாடுகளிலே இந்த நாட்களிலே நாங்கள் நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் இப்படியாக இந்த நாட்களிலே நம்மோடு இந்த நாட்களை பேசுகிற தேவனாயிருக்கிறார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய காலகட்டத்திலே நடக்கிற காரியங்களை குறித்து தெளிவாக அந்த இடத்திலே பாருங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்தி கிறிஸ்து, அதனுடைய ஆட்சி, முத்திரைகள், இப்படியாக அநேக காரியங்களை குறித்து இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனா அதே வேளையிலே ஆண்டவர் சொல்லி இருந்தார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, ஆயிரம் வருஷம் என்னுடைய ஆண்டவருக்கு ஒரு நாட்களாக இந்த நாட்களில் இருப்பதினால் அருமை பிள்ளைகளே, அவருடைய அந்த சீக்கிரம் வருகை என்று சொல்லப்படுகிற காரியத்தை ஒரு மனுஷனும் இந்த நாட்களிலே அறிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அன்பு பிள்ளைகளே, ஆயிரம் வருஷம் ஒரு நாள் என்று சொல்லி இன்றைக்கு கணக்கு பார்ப்போமா இருந்தால், இன்றைக்கு அவர் இரண்டாயிரம் ஆண்டுகள், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த பூமியை விட்டு விடுபட்டு இந்த நாட்களிலே பரத்திலே பிதாவின் வலது பார்சத்திலே இருக்கிறதை பார்க்கிறோம். அப்படியானால் அவர் இரண்டு நாட்களிலே, அதாவது ஆயிரம் வருஷம் என்றா இப்ப ரெண்டு நாட்கள், அதாவது ரெண்டு தசம் ஐந்து நாட்களாக இந்த நாட்களில் இருக்கிறது. அப்படியானால் இந்த நாட்களை பாருங்கள், ஆண்டவருடைய வருகை மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்தவராய் இருப்பாரா இருந்தால் சில வேளைகளிலே அவருடைய வருகை இந்த நாட்களிலே மூன்றாம் நாட்களாக இந்த நாட்களிலே இருக்கலாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் எந்த வேளையிலும் நாங்கள் ஆயத்தமாக இருக்கும்படியாகத்தான் இந்த வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த பூச்சக்கரத்திலே நடக்க போகிற காரியங்களை குறித்து ஆண்டவர் இந்த நாட்களை பேசியிருக்கிறார். இந்த பூச்சக்கரத்திலே அங்கே மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று சொல்லி இந்த நாட்களை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைய காலகட்டம் சோதனை காலங்கள் தொடங்கி விட்டது. இன்றைக்கு ஏஇ என்று சொல்லப்படுகிற டெக்னாலஜி இந்த நாட்களிலே அங்கே இந்த நாட்களிலே எல்லா இடம் இந்த நாட்களிலே வந்து இந்த நாட்களை பாருங்கள், எல்லாவற்றையும் இந்த நாட்களிலே ஒரு கையடக்க தொலைபேசிக்குள்ளே இந்த நாட்களிலே அவர்கள் கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். உங்களுடைய பேங்க் அக்கௌண்டா இருக்கலாம், அல்லது உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸா இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை குறிப்புகள் ஏதாவது காரியங்களை இருக்கலாம். எப்படியான காரியங்களா இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒரு செல்போனுக்குள்ளே இந்த நாட்களை கொண்டு வந்திருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. அப்படியானால் இந்த உலகம் எல்லாம் இங்கே வாழுகிற மனுஷனுடைய வாழ்க்கை எல்லாம் இந்த நாட்களில் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் வைத்துக்கிற கையடக்க தொலைபேசிக்குள்ளே தான் இந்த நாட்களில் அடங்கி இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படி என்றால் ஆண்டவருடைய வருகை இந்த நாட்களிலே சமீபம் என்பதைத்தான் இன்றைக்கு அதை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். எப்படி என்றால் பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, தானியேலின் புஸ்தக தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே பாருங்கள், கடைசி நாட்களில் எப்படியாக இருக்குமாம், அறிவு பெருகுமாம் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. மனுஷன் அங்கும் இங்குமாய் உலை அலைந்து திரிவான் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அதே விதமாக இன்றைக்கு மனுஷர்கள் அறிவு பெருத்த இந்த நாட்களிலே அங்கும் இங்குமாக இந்த நாட்களிலே அலைந்து திரிகிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனுடைய காரியம் என்னவென்றால், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகை சமீபமாயிருக்கிறபடியினால் இந்த பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகும் சோதனை காலத்திலே ஆண்டவர் நம்மை தப்புவித்து நம்மை நடத்த வேண்டுமாயிருக்கிறார்.
இருக்க வேண்டுமா இருந்தால் அவரை நாங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரோடு இந்த நாட்களை நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதே வேளையிலே நாங்கள் அவரை தேடுகிறவர்களாக இந்த நாட்களிலே இருப்போமா இருந்தால் கர்த்தர் இந்த நாட்களிலே நம்மோடு கூட இருந்து நம்மை தப்புவித்து வழிநடத்த வல்லவராய் இருப்பார். இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும் என்று விசுவாசிக்கின்றேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே திரும்புங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகும்.